Bigg Boss Tamil Season 9 எஃப்ஜேவும் பாருவும் அடிச்சுக்கிறாங்க. வெடலை பையன் பாருவாண்டி பாருவாண்டி கனி வந்து புனிதர் வேஷம் போடுது பாருங்கள். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு டீம் மீட்டிங் மாதிரி போடுறாங்க. சாம்பார் ஸ்குவாடு, திவ்யா, பாரு, Sandra, வியானா எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. எதுக்கு வேலை செய்யணும், பாயிண்டே கொடுக்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திவ்யா சொல்லுது, சமைக்கலாம் வேண்டாங்க, இவங்க எதுக்கு சமைக்கணும், பாயிண்ட் கொடுக்க மாட்றாங்க, குரூப்பிசம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் ஆடுவோம் குரூப்பிசங்கிற மாதிரி வேணும்னே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் என்னென்னா, பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம், மூணாவது நாள் வரையும் இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மூணாவது நாள் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிடுவோம். அதனால என்ன பிளான் பண்ணிட்டாங்கன்னா, எல்லோரும் மொத்தமாக ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது கிச்சன் டீம் வந்து ஜாக்கெட் போடாமல் விட்டாங்க. அதாவது என்ன, அந்த வெஸ்ட் இருக்குல்ல, அந்த வெஸ்ட்டு போடலை அவங்க, அந்த ஜாக்கெட்டை போடாமல் இருக்காங்க, வேணும்னே பண்ணுறாங்க. அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மற்ற ரெண்டு டீமும் நல்லா ஜாக்கெட்லாம் போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து விக்ரம் கேட்குறான், சாண்ட்ராட்ட போய் கேட்குறான், ஜாக்கெட் ஏன் போடல? ஏன் போடலை? போட முடியாதுடா, போடா டேய் குண்டா போடா அப்படிங்கிற மாதிரி Sandra சொல்லுது. அவங்க ரெண்டு பேரில் ஒரு ஹீட் ஆஃப் the moment வருது. போட முடியாது, யார் சொன்னால்? பிக் பாஸ் கேட்க சொன்னார் அப்படின்னா கேளுங்க, நான் போட முடியாதுன்னு வேணும்னே போடாமல் இருந்தாங்க. அது ஒரு பெரிய சண்டே ஆர்கியூமெண்ட்டாக போய் சாங்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்கெட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சாங்லாம் போட ஆரம்பிச்சிட்டான். கனி சொல்லுது, கேப்டன் பண்ணுறது சரியில்லை. உடனே வந்து பாரு, ஸ்டைலிஷ் அக்கா சாப்பாடு செஞ்சு தருவாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியுமே, கனியக்காவை பண்ண விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திவ்யா ஒரு பக்கம் பிளான் போடுது. ஸோ லைட்டாக வந்து கேமை வந்து அந்த பக்கம் திருப்பிடுச்சு. அன்பு கேங் அப்படி தானே பண்ணுவாங்க, நியாயஸ்த மாதிரி கிளம்பிருச்சு. அப்புறம் டீம்லேருந்து வாக் அவுட் வேறு பண்ணுறதுக்கு பிளானு கனி. Sandra வந்து கேப்டன் மாதிரி நடக்கலையாம். மூணாவது நாள் வந்து ரவா கஞ்சி காய்ச்சி ஊத்துறேன்னு சொன்னது யார் சொன்னது கனி அப்படிங்கிற மாதிரி Sandra திரும்ப அம்புக்கு இழுக்குது. உடனே இது ஓப்பனாகவே சொல்லிருச்சு கத்தி, ஆமாம் நான் தான் சொன்னேன், டீமில் வந்து நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டீங்க, அவனும் அன்பு கேங்கு செல்ல பிள்ளைங்களோட போய் உட்காந்து படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சாம்பார் ஸ்குவாடு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பூண்டு உரிக்கிறதுக்கு போனாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா வேணும்னே அடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனையை. பூண்டை போய் லிவிங் ஹால் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. பூண்டை உரித்து கொட்டி கொட்டிக்கிட்டே இருக்காங்க. திரும்பி அந்த க்ளீனிங் டீமு இவங்கெல்லாம் வந்து அள்ளுறாங்க. திரும்ப திரும்ப அதில் கொட்டி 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 வெறுப்பேற்றி பழி வாங்குறதுக்குனே பண்ணுறாங்க. ஐயோ கடுப்பாயிட்டாங்க மோப் மாயாவிஸும் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸும். அப்புறம் மோப் மாயாவிஸ் வந்து எல்லா பூண்டையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நம்ம பூர்ணிமா இருக்காங்களா, ரெட் கார்டு பூர்ணிமா, அவங்க வந்துட்டாங்களா, அதனால வந்து க்ளீன் பண்ண சொன்னாங்க. அப்புறம் இவங்க போய் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பூர்ணிமா வந்து ஒரு சாங்கெல்லாம் போட்டு என்ட்ரி பயங்கரமாக உள்ளே பூந்து வந்து சொல்கிறாங்க, சூப்பர் சீசன் அது. எது இந்த சீசன்? அவங்களுக்கே ஷாக்கு. டேய் என்னையா சொல்கிற நீ, என்னம்மா இவ்வளோ, அதாவது என்னென்னா பார்க்கல போல அவங்க, அது எப்படிலாம் கேம் ஆடும்னு தெரில போல், இது சொல்கிறதே நம்பிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அப்புறம் வினோத் சொல்கிறாரு, ரொம்ப ஓப்பனாக பேசுகிறீங்க. அப்புறம் பாரு, நீங்கள் பண்ண சீசனு சூப்பர் சீசனு, போன சீசன் தானே பண்ணீங்க. நான் போன சீசன் பண்ணலையே, போன சீசன்னா நீங்கள் வந்த சீசனை சொல்கிறேன் அப்படின்னு. ஆமாம், ரெட் கார்டு கொடுத்துட்டு பிரதீப் வெளில அனுப்புனாங்க. அப்புறம் விஷ்ணு விஜயை லவ் பண்ணுற மாதிரி ஏமாற்றினாங்க. நிக்சனோட செல்லப்புள்ள ஜங்க் பண்ணாங்க. நல்ல சீசன் தான். அப்புறம் மாயாவோட சேர்ந்துக்கிட்டு கேவலமான ஒரு வேலைகளை பார்த்தாங்க. இது வந்து நல்ல சீசன்னு பாரு சொல்லுது பாருங்க. அதை தான் என்னால் தாங்க முடியல. அப்புறம் நேம் வைக்கிது பாரு, புயல் பூர்ணிமாவான். ஐயோ, அப்புறம் சொல்லுது, என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு மாயா, அவங்க தான் வந்து என்னை வந்து மூஞ்சி முன்னாடி சொல்லுவாங்க எந்த விஷயமா இருந்தாலும். ஸோ அதனால் வந்து அவங்க தான் என்னோடய எல்லோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்துச்சு. இந்த வீட்டில் உங்களோட எல்லோ யார் அப்படிங்கிற மாதிரி கேட்குது. எல்லோனா அவங்கள பார்த்தாலே பெட்டராக இருக்கும். So you are the better person to me அப்படிங்கிற மாதிரி யார் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா கேட்குது. அதுக்கு சொல்கிறாங்க, வினோத் வந்து கமுரு அரோரா, அப்புறம் பாரு வந்து கமருதீனா, வாட்டர்மெலன் இருந்தாராம், அப்போ கமருதீனா. ஸோ கமுரு வந்து யார், பாருவான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி குத்திக்கிறாங்க. ஸோ அது ஓகே. அப்புறம் கனி வந்து எஃப்ஜேவான், இவங்களே மாற்றி மாற்றி குத்திக்கிட்டாங்க. அப்புறம் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது பாயிண்ட்ஸ் கொடுக்க சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸுக்கு வந்து ஒரு 2 பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. மாப் மாயர்ஸ்க்கு 1 பாயிண்ட்டு. சாம்பார் ஸ்குவாடு எதுவுமே பண்ணலைங்க. பண்ண மாதிரி க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு 3 பாயிண்ட்டு கொடுத்துட்டு போயிடுச்சு பூர்ணிமா. பூர்ணிமா எப்போதும் கேம் ஆடும் தெரியுமா பிக் பாஸில், அதே கேமை இங்கே ஆடிட்டு போயிடுச்சு. பார்த்தாங்க, ஆஹா சாம்பார் ஸ்குவாட்ஸுக்கே 3 பாயிண்ட் கொடுக்குதே, இதை இல்லை உள்ளே வச்சோம்னா இன்னும் நிறையா வேலையை பார்த்துட்டு போயிருன்ட்டு பிக் பாஸ் உங்கள் நேரம் இத்துடன் முடிந்து விட்டது, கிளம்புங்கள் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு பாபாய் அப்படின்னு கிளம்பிருச்சு. எல்லோ படத்தை போய் பாருங்கள் எல்லோரும், நல்லாயிருக்கும். சின்ன பட்ஜெட்டில் நல்ல படம், உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க ட்ரெய்லரு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் படம். அப்புறம் சாம்பார் ஸ்குவாடு ஒரே செலிப்ரேஷன் தாங்க முடியல, கூத்தடிக்கிறாங்க. அவங்களே நம்பிக்கிறாங்க நம்ம நல்லா பண்ணிகிட்டு இருக்கோன்னு. அப்புறம் ஒரு ஸ்கிட் ஒன்று பண்ணாங்க, விக்ரமும் கனியை வச்சு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பேய் பூதங்கள்கிட்ட நீ மாட்டியிருக்க, அதுலேருந்து வெளில வந்து ஒரு பாசமான ஆட்கள்கிட்ட நீ வந்து தஞ்சம் அடைகிறது தான் அந்த ஸ்கிட்டுங்கிற மாதிரி ஓட்டினாங்க. உடனே திவ்யா கூப்பிட்டு சொல்லுது, ஏய் நம்மளை தான் கலாய்க்கிறாங்க உனக்கு தெரியலையா? கனிக்கு தெரியாத மாதிரி நடிக்குது. எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதான் கனி. க்ளீனாக ஓப்பனாக கலாய்க்கிறாங்க, போஸ்டர்லாம் பண்ணுறாங்கிறத கனிக்கு தெரியலையாம். எப்படி? அப்புறம் இப்போ சொல்கிறாங்க, சாப்பாடு டிலே பண்ணி கொடுக்கலாம், அதான் பிளானு. ஸோ அடுத்து பிரச்சனை பண்ணணுங்கிறத பிளான் பண்ணுறாங்க. சாப்பாடு வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, பைக்காட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் உட்கார போகிறேன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னோடனே வியானா கூப்பிடுது, எல்லாம் கூப்பிட்றாங்க, மதிக்க மாட்றாங்க, சாப்பிடவும் வர முடியாதுன்ட்டாங்க. ஐயோ நம்ம கேமை நமக்கே அடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணும்போது கனி பிளான் போடுது. ஆகா நமக்கு ஸ்டார் கொடுக்க மாட்டாங்க, முட்டையை போட்டு அனுப்பி விட்ருவாங்க, நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம வாக் அவுட் பண்ணிடலாம் இந்த டீம்லேருந்து, நான் வாக் அவுட் பண்ணுறேன், இந்த கேப்டன் பண்ணுறதும் பிடிக்கல, விஜய் பருவம் பண்ணுறதும் பிடிக்கல, இந்த டீமே எனக்கு பிடிக்கல, கிச்சன் டீமில் நான் இனிமேல் வேலை செய்ய மாட்டேன்னு கிளம்பிருச்சு. என்ன சொல்கிற, சாப்பாடை வச்சுக்கிட்டு இருக்கும்போதே கனி என்னாலாம் முடியாது, சாப்பாடை வச்சுக்கிட்டு என்னாலாம் கொடுக்காமலாம் இருக்க முடியாது, லேட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கனி வந்து ஒரு புனிதர் மாதிரி புனிதர் பட்டம் வாங்குறதுக்காக ட்ராமா பண்ணி கிளம்பிருச்சு. கடுப்பாயிட்டாங்க எல்லாருமே, என்ன ட்ராமா பண்ணுறாங்க, கனி சரியான ட்ராமா குயின் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லுது. எல்லாருமே சொல்கிறாங்க ஃப்ராடு, அப்படியே அன்பு கேங் 2.0 மாதிரி அங்கே போய் உட்காந்துக்கணும். எஃப்ஜேக்கு சபரிக்கு எல்லோரும் சாப்பாடு கொடுத்துட்டு பெரிய புடுங்கி மாதிரி பண்ணிக்கிட்டு அங்கே போயிருக்கு. அங்கே போய் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கு கனி. கேவலமாக இருக்குங்க. ஆனால் கனி வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் நடந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க ஓ டூ போனால் நான் போயிடுவேன் எப்படி. அப்புறம் திடீர்னு இவன் மாட்டிட்டான். இந்த சாப்பிட்ற டைமில் எஃப்ஜேக்கு வந்து கோவம் வந்துருச்சு போல் கனியை பேசணுன்னு. என்னதான் அம்மா பேசுனா அப்பா பேசுனா தான் கோவம் வந்துருமே அவங்களுக்கு. ஏன்னா அம்மா இந்த வீட்டோட அம்மா இல்லை அவங்க கனி. உடனே சொல்லுது, I miss that விடலை பையன் எஃப்ஜே, ஸோ இப்போ வந்துட்டான் அப்படின்னு சொல்லுது. ஆண்டி பாரு ஆண்டி சொல்லுங்க ஆண்டி பாரு ஆண்டின்னு அவன் ஆரம்பிச்சிட்டான். வேறு லெவல் சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க திரும்ப இவங்களுக்குள்ள. அப்புறம் கடைசி எண்டுக்கு வந்துட்டாங்க. இந்த டாஸ்கோட எண்டுக்கே வந்துட்டாங்க. சோறு சோப்பு மாப்பு டாஸ்கோட ஃபைனல் பாயிண்ட்ஸு இன்னைக்கு முடியுதுங்க, இன்னையோட முடிச்சு விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோணுச்சு. அப்போ வந்து எஃப்ஜே கேட்குறான், யார் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல போகிறீங்க அப்படின்னு. எப்போதுமே நாங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க மாப் மாயாவிஸும் ஃப்ளெஷ் ஃபைட்டர்ஸும். இந்த தடவை நீங்கள் ஆரம்பிங்க பாயிண்ட்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க சாம்பா ஸ்குவாட்ஸ்ட்டை. உடனே சாண்ட்ராவும் விஜே பாருவும் முடியாது, எல்லாருமே திவ்யா வியானா எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அதெல்லாம் முடியாதுன்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க எஃப்ஜேட்ட. அப்புறம் வந்து 3 கேப்டன்ஸையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறான். பேசி நீங்களே ஆரம்பிங்கன்னு சொன்னோன்னே முடியாது, உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. விஜே பார்லாம் கத்த ஆரம்பித்தோடனே, என்ன Sandra வேணா நீங்கள் என்ன உப்புக்கு சப்பானி வச்சுருக்கீங்களா கேப்டனை, அவங்க பேச மாட்டாங்களா, நீங்கள் தான் பேசுவீங்களா அப்படிங்கிற சண்டைக்கு இழுக்க ஆரம்பிச்சிட்டான். கடைசி வரைக்கும் Sandra சரி நீங்கள் போய் உட்காரணும்னு அது போய் உட்காந்துருச்சு. Sandra கடுப்பாயிட்டான். நான் ஒரு கேப்டனாக அதுக்கு முடிவு எடுக்கிறேன் பாஸ், சார் பாஸ் நான் முடிவு எடுக்கலாமா பாஸ்ன்னு கேட்குறான் பிக் பாஸ்ட்டை. நீ எடுப்பா, என்னப்பா என்கிட்ட கேட்குற, முட்டாளாடா நீ எடுறா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அப்புறமா நீங்கள் Sandra நீங்கள் தான் வந்து பண்ணணும்னு சொன்னோன்னே அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. நீங்கள் தான் தேவையில்லாமல் ஓவராக பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு Sandra எப்ஜெக்டை ஏறிட்டு போவ உடனே இப்போ என்ன நான் தப்பாக பேசுனா உங்கள் காலில் வேணால் விழுவுறேன்ட்டு காலில் போய் விழுவுறாங்க. கேவலமாக பண்ணுறாங்க. இவனெல்லாம் அடித்து துரத்துதுங்க. வெக்கமே இல்லாமல் போய் Sandra காலில் விழுவுறாங்க. புருஷன் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு பிரஜன். டேய் என் பொண்டாட்டி வச்சு செய்றீங்களாடா அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு வழியாக சரி எவனும் வர்ற மாதிரி தெரிலன்னா அப்புறம் சாண்ட்ராவே போய் ஆரம்பிச்சிட்டாங்க. மோப் மாயோஸ் வந்து முட்டை 1 கொடுக்குறாங்க. சாம்பார் ஸ்குவாட்ஸுக்கு வந்து முட்டை முட்டைன்னு கொடுத்துட்டாங்க. ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸுக்கு 0 2. மொத்தமாக வந்தோன்னா ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸுக்கு 2 பாயிண்ட்டு, சாம்பார் ஸ்குவாட்ஸுக்கு 0, மாப் மாயோஸ் 1. மொத்தமாக இந்த டாஸ்க்கை வந்து யார் ஜெயிக்கிறான்னா மாப் மாயோஸ் ஜெயிச்சிட்றாங்க. எஃப்ஜேக்கெலாம் மெச்சூரிட்டியே இல்லைங்க, போய் காலெல்லாம் விழுந்துக்கிட்டு கிடக்குறான். Ramya waste, Vikram waste, Sandra waste, எல்லாமே வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்தவரையிலையும். அப்புறம் கடைசியாக வந்து அந்த வீக்லி டீமோட பெஸ்ட்டு பெர்ஃபார்மர்ஸு அண்டு வின்னர்ஸாக வந்து மாப் மாயோஸ் வர்றாங்க. ஒஸ்ட்டு டீமு ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ், அதாவது என்னென்னா ஒஸ்ட்டு டீம் யாருன்னு செலக்ட் பண்ணால் அதுக்கு ஒரு பேட்ச் ஒன்று கொடுக்குறாங்க. பார்த்தா அந்த பேட்சை பிக் பாஸ் சொல்கிற வரையும் கழட்டக்கூடாதுன்னு பேட்ச் கொடுத்து விட்டாரு. பேட்சை போட்டுட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கனி செம கடுப்பாயிருச்சு. இந்த ஒஸ்ட்டு டீம் பேட்ச் வர்றதுக்கு எனக்கு காரணமே இந்த சாண்ட்ரா தான், இந்த கேப்டன் சரியில்லை, இந்த டீமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அது புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சாண்ட்ரா வந்து எல்லாரையும் Sandra Sandra சாண்ட்ரான்னு சொல்ல வச்சிருச்சு. பாரு பீட் பண்ணி போயிட்டுருக்குங்கிறது பாருக்கு தெரியுதான்னு தெரியல. எல்லா ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர் வந்து Sandra தான் சூஸ் பண்ணுறாங்க. கேம் அந்த மாதிரி மாறுது. திவ்யா Sandra வேறு மாதிரி மாறுது பாருங்கள். கனி வந்து ஸ்டார் வாங்கலாம் பார்த்துச்சு, அதுக்கு ஒஸ்ட்டு பெர்ஃபார்மருங்கிற பேட்சை குத்தி விட்டாங்க, சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடு பெரிய அளவில் இல்லை, ஆனால் வந்து ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது. சனி ஞாயிறு வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.